Hello friends, welcome to Sharukh's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி எண்ணெயே குடிக்காத மொறு மொறு உருளைக்கிழங்கு சமோசா செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சமோசா செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் மைதா மாவு எடுத்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து ஒரு டீஸ்பூன் ஓமத்தை க்ரஷ் பண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து சப்பாத்தி பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சதும் ஒரு டீஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இது பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டுங்க. இது ஊற சமயத்தில் மூணு உருளைக்கிழங்க வேக வச்சு தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்குறேங்க. இப்போ துருவில வச்சு நல்லா துருவி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி துருவி எடுத்ததும் அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் கரம் மசாலாவை சேர்த்து, கால் டீஸ்பூன் வறுத்த சீரக பொடி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூளை சேர்த்து, அரை டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து, பொடியாக கட் பண்ண ஒரு சின்ன வெங்காயத்தை சேர்த்து, கடைசியாக பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்த மசாலாக்களெல்லாம் உருளைக்கிழங்குல மிக்சராக இருக்க மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் ஆனதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு சப்பாத்தி கட்டியை வச்சு நம்ம பிசைஞ்ச மாவை நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா மாவையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு உருண்டையை மாவில் டிப் பண்ணி நல்லா மெலிசாக சப்பாத்தி ஷேப்புக்கு தேய்ச்சி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி மெலிசை தேய்ச்சி எடுத்ததும் ஒரு நைஃபை வச்சு ஸ்கொயர் ஷேப்பு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாலு பகுதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதும் நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை வச்சு ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபில் பண்ணதும் நம்ம கட் பண்ண சின்ன ஸ்கொயர்லேருந்து நாலு பகுதியாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ சென்டரை இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஓரங்களையும் நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சமோசா ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் ரெடி பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் சமோசா பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண சமோசாவை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். இப்போ நம்ம சமோசா சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா சமோசாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம பர்ஃபெக்டான உருளைக்கிழங்கு சமோசா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்லாம் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு சிம்பிளான ரெசிபிங்க. இது ரம்ஜான் மாதம் ஸ்பெஷலாக செய்யக்கூடிய சமோசா ரெசிபிங்க. இது நோன்பு வைக்கிறவங்களுக்கு சூப்பராக செஞ்சு கொடுத்தா சத்துங்க. இந்த சமோசா ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.